தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம வாழக்கூடிய இந்த பூகோளத்தில் பூமி பந்தில் 7 கண்டங்கள் இருக்குது. அதுக்கு உதவாத ஒரு கண்டங்கள்லாம் இருக்குது. நமக்கு அண்டார்டிகா பார்த்துருக்கோம். இப்போ மனிதர்களே வாழ முடியாத ஒரு மர்மமான ஒரு கண்டமே, ஒரு ஊரே இருக்குது. அது எவ்வளோ பரப்பளவு இருக்குது, எந்த நாட்டில் இருக்குது, அது யாரும் வாழ தகுதி இல்லாத நாடுன்னு சொல்லிட்டு புவியியல் ஆராய்ச்சியாளர்களும் ஐநாவும் ஒரு புதிய செய்தியை வெளியிட்டிருக்காங்க 20/12/2023. இது சம்மந்தமாக ஒரு சுவாரஸ்யமான வீடியோ ட்விட்டர் சேனல் சொந்தங்களுக்கு நம்ம பகிர்ந்துக்கிறத மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்டை வந்து என்னோட கமெண்டில் தெரிவிங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் படம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, வாழ்வதற்கு தகுதியான நாடு எது, வாழ்வதற்கு தகுதி இல்லாத நாடு எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்வி மனசுக்குள்ளே வரோம். இது கூட இப்படி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே வரோம். அதாவது அண்டார்டிகா வந்து எந்த நாடுமே உரிமை கோரலை. காரணம், மனித உயிர்கள் எந்த உயிரினங்களும் வாழ முடியாத ஒரு தகுதியற்ற நாடு, பனிப்பாறைகளால் மூடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாடுன்னு சொல்லிட்டு நம்ம அண்டார்டிகாவை பற்றி நமக்கு தெரியும். அது ஒரு கண்டம், ஆசியா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், இது மாதிரி வெஸ்டர்ன் யூனியன், அதாவது யூரோப்பா கண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிரிக்கா கண்டம்னு சொல்கிறோம் இல்லையா. அதே மாதிரி இப்போ பனிப்பிரதேசத்தால் மூடி பரவிட்டு கூட அந்த அண்டார்டிகா கண்டத்தில் ஒரு சில விலங்குகள், அதாவது பனிக்கரடிகள், டால்ஃபின்கள், இன்னும் சொல்ல போனாக்கா பெங்குவின்கள், இதெல்லாம் நம்ம இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஒரு சில உயிரினங்கள் மனிதர்கள் உயிர் வாழ முடியாது. ஏன்னா -20 டிகிரிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கண்டத்தில் அதான் ஆராய்ச்சியாளர்கள் போய் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஏன்னா பூகோளத்தில் வந்து அதிகப்படியான பரப்பளவு உயரமாக கிட்டத்தட்ட ஒரு 60-70 மீட்டர் உயரத்துக்கு வந்து பனிப்பாறைகளாகவே இருக்கும். அது இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து பூமி வந்து தரைப்பரப்பு வந்து நிலப்பரப்பு மூடாமல் அங்கே வந்து காற்றழுத்த தாழ்வு நிலையால் நமக்கு மழை பெய்கிற மாதிரி அங்கே பனி பெஞ்சு அந்த பனிகளால் மூடப்பட்டிருக்குது. அந்த பனிப்பிரதேசம் கரைய ஆரம்பிச்சதுனாக்கா இந்த நம்ம வாழக்கூடிய இந்த தரைப்பகுதியெல்லாம் வந்து மூழ்கடிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த அண்டார்டிகா கண்டத்தை வந்து பாதுகாக்கணும், வெப்பநிலை இல்லாமல் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் அடிக்கடி நமக்கிட்ட வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க. இப்போ மக்களே வந்து நடமாட முடியாத உயிரினங்கள் இல்லாத ஒரு பரப்பளவு எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூடான், எகிப்துக்கும் சூடானுக்கும் இடையில இருக்கக்கூடிய பார்டரில் தான் வந்து 2000 கிலோமீட்டர் நீளமான தொடர் கொண்ட அந்த மலை பாலைவனம் தான் வந்து மக்கள் உயிரினங்கள் வாழ முடியாத, யாருமே உரிமை கொண்டாட முடியாத ஒரு, அதாவது யாருக்கும் பொதுவான ஒரு நாடாக கிடக்குது. நாடுன்னு சொல்கிறத விட தீவாகவே கிடக்குது. அது வந்து உயிரினங்கள் யாரும் வாழ முடியாது, எந்த நாடும் வந்து உரிமை கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலையில தான் வந்து எகிப்துக்கும் சூடானுக்கும் இடையில இந்த பார்டரில் வந்து 2000 கிலோமீட்டர் வந்து மலை பாலைவனங்களால் நிரப்பப்பட்ட ஒரு இடங்கள் இருக்குது. அங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து அமெரிக்காவில் ஒருத்தர் போய் ரஷ்யாவில் ஒருத்தர் போய் கொடி நட்டு இது என்னுடைய இடம், என்னுடைய இடம்னாங்க. என்னுடைய இடம்னு சொல்லிட்டு யார்ட்டையும் விற்கவும் முடியல, பட்டா போட முடியல, அதுக்கு எந்த நாடும் அனுமதி கோரல அப்படிங்கக்கூடிய ஒரு மர்மமான ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்ல முடியும். சாக்கடைன்னு சொல்லிட்டு ஒரு டெட் சீன்னு ஒன்று இருக்குது. அந்த டெட் சீல வந்து உப்பு வந்து அதிகமாக இருக்கும். அங்கே மனிதர்கள் வந்து கீழே விழுந்துட்டாலும் கனமான பொருள் எங்கே விழுந்தாலும் மிதக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு அதிசயம் தான் வந்து இந்த யாருமே வாழ தகுதியற்ற ஒரு நாடு எகிப்து சூடானுக்கு இடையில 2000 கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்குது. ஏற்கனவே வந்து நித்யானந்தா வந்து ஒரு கைலாசாங்கக்கூடிய ஒரு நாட்டில் இருக்கிறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. யாருக்குமே சொந்தம் கூட முடியாத ஒரு நாட்டில் தனி தீவாக இருக்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கே வந்து தனி பணம், தனி பாஸ்போர்ட்டு, தனி விமானங்கள் மூலம் ஒரு இருக்கிறதா சொல்லிட்டு ஒரு மர்மங்கள் பரவிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் ஐநா வந்து ஒரு புதிய செய்தி வெளியிட்டிருக்குது. எகிப்திற்கு சூடானுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த 2000 கிலோமீட்டர் பரப்பளவில் மனித உயிர்கள் நடமாட முடியாது. ஏன்னா அங்கே தட்ப வெப்பமும் புவியியல் ரீதியான வந்து ஏதோ ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிறதுனாலும் ஒரு ரிங்காரம் இருந்துகிட்டு இருக்கிறதுனால அங்கே யாரும் வாழ முடியாது, எந்த நாடும் உரிமை கொடாமல் அந்த நாடு இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு பரபரப்பான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிற அடிப்படையில் என் T2 channel சொந்தங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த வீடியோ போட்டு நிச்சயமாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி T2 சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்கள், புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.